அனைவருக்கும் வணக்கம். உன்னதமான இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளையும் திருப்பாவையின் பெருமைகளையும் நாம் தினந்தினம் பார்த்துக்கிட்டு வரோம். இன்று திருப்பாவையில் 8வது பாசுரம் நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் ஆண்டாள் எப்படி எடுத்து உரைக்கிறாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். 6வது பாசுரம் 7வது பாசுரத்திலையும் ஆண்டாள் என்ன சொல்கிறான், ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை உதாரணமாக சொல்கிறாள். அப்படி இருக்கும்போது ஆயர் குலத்தில் ஒரு காலை நேரத்தில் ஆயர் குல பெண்கள் எல்லாம் என்னென்ன பணிகள், அதாவது ஒர்க்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தனது பாசுரத்தில் வரிசையாக சொல்லக்கூடிய ஆண்டாள் இந்த பாடல்லையும் கூட்டு பிரார்த்தனை பற்றியும் சொல்கிறாங்க. கூட்டு பிரார்த்தனை என்ன? மார்கழி மாதம் ஆண்டாளுக்கு கண்ணபிரான்னா ரொம்ப பிடிக்கும். ஏன் அவ பாட்டுக்குள்ள எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் கண்ணபிரானை வழிபடலாம் இல்லையா? ஆனால் அதை விடுத்து தன்னுடைய ஒவ்வொரு ஃப்ரெண்டு வீட்லேயும் போய் ஏன் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கூப்பிட்டு வாங்க போகலாம். அது தூங்கக்கூடிய ஆயர்குல பெண்களை கதவை தட்டி எழுப்பி தன்னுடைய ஃப்ரெண்டை ஏன் வந்து கூட்டிக்கிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் வேணும் இல்லையா? இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போகிறோம் முடிவு பண்ணிட்டா நாம் பாட்டுக்குள்ள கிளம்பி போவோம் இல்லையா? ஆனால் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒவ்வொரு ஃப்ரெண்டு வீட்லேயும் போய் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. எந்த ஒரு செயலையும் நம்ம தனியாக செய்கிறத விட கூட்டாக சேர்ந்து செய்யும்போது அதுக்கு கிடைக்கக்கூடிய பலமும் அதிகம், பலன்களும் அதிகம். அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளாம் என்ன பண்ணுவோம், முன்னெல்லாம் கோயிலுக்கு போகும்போது நாம் நம்ம அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போவோம். அதாவது என்னென்னா உள்ளூர் கோயிலுக்குன்னு இல்லை, வெளியூர், அதாவது அவுட் ஆஃப் ஸ்டேஷன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு நாங்கள் போகிறோம், நீங்களும் வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? அவங்களும் என்ன பண்ணுவாங்க, சரி நாங்களும் போய் ரொம்ப நாளாச்சு, வாங்க எல்லாம் சேர்ந்து போகலாம் அப்படின்னு எல்லாம் கூட்டாக போகிறோம் இல்லையா, கூட்டமாக போகிறோம் இல்லையா, சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் இப்படி எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து போகிறோம் இல்லைங்களா? அதனால கூட்டு பிரார்த்தனை இதுதான் வந்து ஒரு சேர பிரார்த்தனை பண்ணுறது கடவுளை. அதனால தான் அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா மார்கழி மாதத்தில் பஜனை பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பஜனை பாடல்களில் கூட்டமாக சேர்ந்து இறைவனுடைய நாமங்களை சொல்லிக்கிட்டே கோயிலுக்கு போகிறது. அப்படி நமக்கு இறைவனுடைய நாமங்கள் தெரியலைனா கூட அங்கே அவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, முதல்ல கொஞ்ச நேரம் சொல்லுவாங்க, அப்புறம் நம்மளையும் அறியாமல் நம்மளும் சில திருநாமங்கள் சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது இறைவனுடைய திருநாமங்கள் தெரியலனா கூட அவங்க சொல்கிறத கேட்டு நம்ம திரும்ப சொல்கிறோம் இல்லையா, அப்போ அதனுடைய பலன் நமக்கு வந்து நிறைய கிடைக்கும். பலன் அப்படின்னு சொல்கிறதோட திருமாலினுடைய அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். திருப்பாவையினுடைய 6வது பாசுரத்தில் தன்னுடைய ஃப்ரெண்டை எப்படி எழுப்புறா ஆண்டாள் அப்படின்னா பிள்ளாய் அப்படின்னு எழுப்புறா. 7வது பாசுரத்தில் பேய் பெண்ணே அப்படின்னு எழுப்புறா. அப்புறம் 8வது பாசுரம் இன்று எப்படி எழுப்புறா அப்படின்னா ஆண்டாள் இயற்கையினுடைய நிமித்தங்களை வந்து தன்னுடைய தோழியை எழுப்பிய ஆண்டாள் எத்தனாவது பாசுரத்தில்? 7வது பாசுரத்தில். இந்த 8வது பாசுரத்தில் நம்முடைய குறைகளை வந்து அந்த நாராயணன்கிட்ட சொன்னால் அவன் இறங்குவான். இறங்குவான் அப்படின்னா என்னங்க, நமக்கு கருணை மழை பொழிவான். அதனால் அவனை போய் பார்க்கணும், சீக்கிரம் எழுந்து வா அப்படின்னு தன்னுடைய 3வது ஃப்ரெண்டை கதவை தட்டி ஆண்டாள் எழுப்புறா. இப்போ அதனுடைய பாடல் வரிகள் பார்ப்போம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடல்களில் என்ன சொல்கிறா அப்படின்னா, கீழ்வானம், கீழ்வானம்னா என்னதுங்க, கிழக்கு திசையில். வானம் முதல்ல எந்த திசையில் உதிக்கும்? வானத்தில் சூரியன் கிழக்கு திசையில் தான் காலையில் விழித்து எழுந்து வருவார் இல்லையா, கீழ்வானம். அந்த கீழ்வானம் வெள்ளென்று, அதாவது கதிரவன் ஒளிபரப்ப எழுந்தான், கிழக்கு திசையில் வானம் வெளுத்து இருக்கு. அடுத்தது எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். எருமை மாடுகள்லாம் என்ன பண்ணுது, தன்னோட பசி எடுத்து அது கூட புல்ல திங்க தோட்டத்துக்கு போயிடுச்சு. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். அதாவது போகிறாங்க, எங்கே போகிறாங்க அப்படின்னா பெண்களெல்லாம் குளிக்கிறதுக்கு போகிறாங்களாம். அவங்களையெல்லாம் எப்படி அவங்கள எப்படி போகிறாங்க அப்படின்னா, ஒரு திருமலை இருக்குன்னு வச்சுக்கோங்க, திருப்பதிக்கு போகிறாங்க. அவங்க யாத்திரைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கலாமே. அவங்க போகிறவங்கள எல்லாமே யாத்திரை போவதை வந்து பேரு, அது பெரும் பேரு கருதி போகின்ற மற்றரை எல்லாம் போகாமல் இருங்க, நாங்களும் வந்துடுறோம், என் ஃப்ரெண்டையும் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி உன்னை எழுப்பி அழைப்பதற்காக உனது வீட்டு வாசலில், வீடுன்னு சொல்லக்கூடாது, அதை மாளிகைன்னு சொல்லலாம். ஏன்னா மாளிகைன்னு சொன்னாதான் ஆயர் குலத்தினுடைய செல்வ வளம் நமக்கு தெரியும். அதனால் உனது மாளிகையின் முன் வந்து நிற்கின்றோம், பேதை பெண்ணே எழுந்து வா அப்படின்னு ஆண்டாள் அழைக்கிறார். அடுத்த இரண்டு வரிகள், கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அதாவது அந்த கண்ணனே விரும்பத்தக்க ஒரு பதுமையை போன்றவளே, அழகு நிறைந்தவளே எழுந்திரு. கண்ணனினுடைய குணங்களை பாடி அவங்கிட்ட இருந்து நம்ம என்ன வாங்கணும்னா பறை, வரம் வாங்க வேண்டும். அடுத்தது பறை கொண்டு குதிரை உருவம் எடுத்து, அதாவது குதிரைனா என்ன, குதிரைனா எனக்கு தெரியும் இல்லைங்களா? அப்படி ஒரு அசுரன் வந்தானாம். அவன் பேர் என்னன்னா கேசி. அதனால் அந்த அசுரனுடைய வாயை பிளந்து எறிந்தவன் தான் அந்த கண்ணன். பிளந்தானை, மாவாய் பிளந்தானை. கேசி என்னும் அசுரனை எப்படி வந்தான்? குதிரை உருவம் எடுத்து வந்தவனை வாயை பிழிந்து கொன்றவன் கண்ணன். மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, வலிமையில சிறந்தவங்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னா மல்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மல்லர்களை மாளச் செய்தவன் யாரு? அந்த நாராயணன். அவனை நாம் சென்று எப்படி வணங்கணும்னா, இந்த நாராயண தேவாதி தேவனே, நாராயணனே, மாதவா, கேசவா, நாராயணான்னு சொல்லி அவனை அடிபணிந்தால் அவன் நமக்கு கருணை மழை பொழிவான். எப்படி நாம் இறங்கி அவன்கிட்ட போய் அடிபணிந்து கேட்கணும். அப்படி எழுப்பணும் அப்படின்னா, நாராயணனை போய் காலையில் எழுப்பணும் அப்படின்னா அவன் நமக்கு நம்மளுடைய குறைகளையெல்லாம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய், நமக்கு அருளை புரிவான், எழுந்து வா அப்படின்னு ஆண்டாள் எழுப்புகிறாள். நாளை மற்றொரு பாசுரத்தில் தங்களை சந்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.